ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெயிட் லாஸ் இருக்கீங்களா? வெயிட் லாஸ் இருக்கிறது கூட ஈஸிங்க. ஆனால் என்ன ரெசிபி செய்கிறது, ப்ரோட்டீன் ரிச்சா ஃபைபரா, அந்த மாதிரி என்ன ரெசிபி செய்கிறது அப்படின்றது தான் பெரிய வந்து நமக்கு கவலையாகவே இருக்கும். ஸோ இதை வந்து மார்னிங் நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், இல்லை டின்னருக்கு ஈவினிங் டின்னராகவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து mushroom sweet corn cooked salad மாதிரி, ஓகேவா? நீங்கள் வந்து மஷ்ரூம் வாங்கிக்கோங்க, ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஸ்வீட் கார்னை வந்து சாரி ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லையா, ஸ்வீட் கார்னை வந்து இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கலாம் நம்ம. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூண்டு கொஞ்சம் நிறைய போட போகிறோம். அப்புறம் மசாலா போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலாவோ இல்லைன்னா சிக்கன் மட்டன் மசாலாவோ எது வேணுமோ உங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து காளானை நம்ம நல்லா கழுவிட்டு வந்துடலாம். காளானில் நிறைய மண் இருக்கும். ஸோ வந்து இதை நல்லா கழுவிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், காளானை நம்ம நல்லா கழுவிட்டோம். கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாக கட் பண்ண வேண்டாம், ஒரு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது மீடியம் சைஸ் காளான் அப்படின்றனால இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். அப்புறம் நான் வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்தாப்புல நீங்கள் மட்டன் மசாலாவோ கரம் மசாலாவோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவைக்கு தகுந்தாப்புல உப்பு, ஒரு கையளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு வந்து நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் கட் பண்ணி மேஷ் பண்ணி போட்டால் கூட ஓகே தான். அப்புறம் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் ஆகிட்டு. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணணும், இல்லைன்னா காளான் முடிஞ்சிரும். நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ணலன்னா கூட ஒரு தட்டில் போட்டு இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா சூப்பராக மிக்ஸ் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் நான்ஸ்டிக்காக இருக்கலாம், இல்லை இரும்பு பாத்திரமாக இருக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம என்ன ஆயில் சேர்க்க போகிறோம்னா ஆலிவ் ஆயில் தான் சேர்க்க போகிறோம். ஆலிவ் ஆயில் சேர்க்கும் போது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் இந்த காளான், ஸ்வீட் கார்ன், பூண்டு இருக்குல்லையே அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து ஆயில் கம்மியாக தான் சேர்ப்பேன், நான் டயட்டில் இருக்கிறனால ஆயில் கம்மியாக தான் சேர்ப்பேன்னா விட்டுறலாம். அதை நீங்கள் சிம்மில் வச்சே நீங்கள் குக் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அடிப்பிடிக்கவும் செய்யாது. ஸோ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை நிறைய போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய போட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூப்பரான வாசம் வரும் நமக்கு. காளான் வந்து நல்லா கழுவிட்டு நம்ம தொடச்சிட்டு தான் நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த காளானில் வந்து தண்ணிலாம் இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நீங்கள் அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். காளான், ஸ்வீட் கார்ன் எல்லாமே சேர்ந்துட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இந்த டைமில் உங்களுக்கு ஆயில் வேணும் அப்படின்னா லைட்டாக சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நல்லா இன்னும் டீப் ஃப்ரை பண்ணணுன்னா நல்லா குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வெயிட் லாஸ் ரெசிபி நமக்கு நல்லா தயாராகிட்டு. இதை நீங்கள் வந்து ஈவினிங் டைம் சாப்பிடும்போது வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நிறைய ப்ரோட்டீன் ரிச் காளானில் நிறைய இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பசிக்கவே பசிக்காது. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, டயட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸோ இல்லைனா ஒன் வீக் ஒன்ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.